Hi friends, praise the Lord. Welcome to my time with Jessie. எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட் வீக்ல சாங் ஷூட் ஆன்ல பிஸி ஆயிட்டோம். நியூ சாங் கம்மிங் சூன் சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் பார்த்துருப்பீங்க. வெயிட் பண்ணுங்க, அந்த சாங் சீக்கிரம் வரப்போகுது. இன்னைக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்றதுக்கு என்கிட்ட ஒரு டெஸ்டிமோனி இருக்கு. அந்த குயிக்கா உங்களுக்கு சொல்லிடுறேன். அதை பார்த்துட்டு நம்ம இன்னைக்கான எபிசோடுக்கு போயிடலாம். எங்க ஸ்கூல்ல ஸ்பீச் காம்படிஷன் நடந்தது. குவார்டர் ஃபைனல்ல என்ன செலக்ட் பண்ணல. நான் வந்து அந்த ஸ்பீச் காம்படிஷன் அப்போ வந்து நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எல்லாரும் பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி நான் அழுதுட்டு இருந்தேன். எங்க டேடி வந்துட்டு, இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ போ, அங்க பேசுறத பாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானும் அங்க போய் பார்த்தேன். பார்க்கும்போது அங்க ஆச்சரியம், ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருந்தது எனக்கு. ஏசப்பா அங்கே அந்த மிஸ் முன்னாடி என்னோட தலையை உயர்த்துனாங்க. எப்படின்னா, மிஸ் வந்து ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணிருந்தாங்க. ஸ்பீச் நடக்கிற அன்னைக்கு நீ பேசுறியான்னு சொல்லி கேட்டு அந்த பொண்ணு பேரை அந்த ஒரு ஷீட்டுல அடிச்சுட்டு என்னோட பேரை அந்த ஷீட்ல எழுதியிருந்தாங்க. நான் தான் ஸ்பாட்ல பேசினேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் செவன் வண்டர்ஸ் இந்த பைபிள் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஃபோர்த் வண்டர் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஸ்டோரி சொல்ல போகிறேன். அந்த ஸ்டோரி சொல்லி முடிக்கும் போதே நீங்கள் வந்து ஃபோர்த் வண்டர் என்னதுன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. இது வந்து ஸ்டோரினா ஸ்டோரி இல்லை, இது உண்மையாகவே நடந்த சம்பவம். அமெரிக்கால ஒரு ஃபேமிலி இருந்தாங்க. ஒரு அப்பா, ஒரு அம்மா, குட்டி பையன். அவங்க ரொம்ப ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் அவங்க மம்மி டெய்லி ஜெபம் பண்ணுவாங்களாம், டெய்லி பைபிள் படிப்பாங்களாம், ஏசப்பா மேல பிரியமா இருப்பாங்க. ஏன்னா டேடி அந்த அளவுக்கு இல்லை, ப்ரே பண்றது இல்லை, ரெகுலரா சர்ச் போறது இல்லை, பைபிள் படிக்கிறது இல்லை. ஒரு நாள் அந்த ஃபேமிலி இன்னொரு இடத்துக்கு ட்ரெயின்ல டிராவல் பண்றது இருந்துச்சு. அப்ப அவங்க ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது அந்த குட்டி பையன் ரொம்ப அடம் பிடிச்ச, எனக்கு தண்ணி தாகமா இருக்கு, தண்ணி தாங்கன்ட்டு, வாங்கி தாங்கன்ட்டு. சரி, அவங்க அப்பாவும் கீழே இறங்கி போய் அந்த பன் அந்த குட்டி பையனை கூட்டிட்டு போயிட்டு தண்ணி வாங்க போனாங்க. அந்த கேப்ல ட்ரெயின் கொஞ்சம் மூவ் ஆயிடுச்சு. மூவ் ஆகும்போது அவங்க அப்பாவும் அந்த குட்டி பையனும் ஓடி வந்து ஏறலான்னு பார்த்தாங்க. ஏன்னா கொஞ்சம் ஃபாஸ்டா போச்சு அந்த ட்ரெயின். அவங்க விழுற மாதிரி போகும்போது அந்த ட்ரெயின்குள்ள இருந்து ஒரு ஆள் வந்து, புடிச்சுக்கோங்க என் கைய, ரெண்டு பேரும் உள்ள வாங்கன்னு சொல்லி க ஒரு காரன் வந்து அவங்கள உள்ள கூப்பிட்டுச்சான். இப்போ அவர் உள்ள வந்தோடனே நீங்க எந்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அவர் சொன்னாங்க, நான் தேர்டு கம்பார்ட்மெண்ட்ல இருக்கேன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அப்படியே போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு நார்மல் ஆனதுக்கப்புறம், ஐயோ அவங்களுக்கு நம்ம தேங்க்ஸே சொல்லலையே அப்படின்னு சொல்லி அந்த தேர்டு கம்பார்ட்மெண்ட் தேடினாங்க. அப்ப தேர்டு கம்பார்ட்மெண்ட்க்கு போய் தேடும்போது அந்த ஆள் அங்க இல்ல. சரின்னு சொல்லிட்டு எல்லா கம்பார்ட்மெண்ட்லயும் தேடினாங்களாம். அந்த எல்லா கம்பார்ட் அந்த ட்ரெயின்லயே ஆள் இல்ல. அப்பதான் இந்த அப்பா ரியலைஸ் பண்ணாரு, நம்மள தூக்குனது எந்த மனுஷங்களும் இல்ல, ஜீசஸ் தான் நம்மள வந்து காப்பாத்திருக்காங்கன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாரு, ஐயோ நம்ம எத்தனை வாட்டி ஏசப்பா வசட்டா பண்ணிருக்கோமே, எத்தனை வாட்டி நம்ம ஏசப்பா மேல ரொம்ப பிரியமா இல்லாமலே பண்ணிருக்கோமே, ஏன்னா ஏசப்பா நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்கன்னு அப்பதான் அந்த அங்கிளுக்கு வந்து புரிஞ்சுது. அவங்க அதுக்கப்புறம் ஏசப்பாவை தேட ஆரம்பிச்சாங்க. இப்ப கண்டுபிடிச்சிட்டீங்களா friends fourth wonder? Yes, God's love தான். லாஸ்ட் எபிசோட்ல நம்ம ஏசப்பா அதிசயமானவர்னு பார்த்தோம். அப்ப நான் ஒண்ணு சொன்னேன், பரலோகத்துல அவங்களுக்கு இல்லாதது எதுவுமே இல்ல. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், தேவன் நம்ம மேல வச்சு இந்த அன்புனால அவங்களுடைய ஒரே மகனான ஏசப்பாவை இந்த பூமிக்கு நம்ம மேல வச்சிருந்த அன்புனாலே சிலுவையில மறிக்க அவங்கள பூமிக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. ஏசப்பா பரலோகத்துல செல்ல பிள்ளையா இருந்தாங்க. ஆனா நம்ம மேல வச்சிருந்த அன்புனால இந்த பூமிக்கே வந்து செம்ம பாடுபட்டாங்க. எத்தனை சீன் பார்த்திருக்கீங்க ஏசப்பாவை சிலுவையில அறையப்பட்டது? சில சர்ச்சில் கூட டிராமாலாம் போடுவாங்க தெரியும்ல. வந்து கையில ஆணி எடுத்தாங்க, கால ஆணி அடித்தாங்க, தலையில கிரீடம், அந்த முழு கிரீடம் வச்சாங்க. எவ்வளவு பாடுபட்டாங்களே. சாட்டையால அவங்களே அடிய வாங்கிக்கிட்டாங்க. நம்ம அந்த அடிய வாங்கக்கூடாதுன்றதுனாலே ஃபுல்லா ரத்தம், அந்த சத கிளியற வரையும் ரத்தம் கொட்டிட்டே இருக்கிற வரையும் அவங்க வந்து அடி வாங்கினாங்க. நம்மளுக்காகவே அவங்களோட உயிரை வந்து கொடுத்தாங்க. அப்பனா ஏசப்பா நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஆனா ஏசப்பா நம்ம மேல வச்சிருக்க அன்பை நினைச்சு பாக்கறதே இல்ல. ஏன்னா குட் ஃப்ரைடே அப்ப மட்டும் நீங்க எனக்காக சிலுவையில மறிச்சீங்கன்னு சொல்லி அழுதுட்டு வரோம். ஏன்னா மத்த நாள் என்ன பண்றோம், அந்த அன்பை நம்ம நினைக்கிறோமா? இல்லல்ல. நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், ஏசப்போட அன்பு ரொம்ப பெரிய அன்பு, ரொம்ப அற்புதமான அன்பு. நீங்க அதை நினைச்சு பாக்குறீங்களா? இல்ல. அதை நீங்க ஞாபகம் படுத்தி படுத்தி இனிமேட்டு நினைச்சு பார்த்தீங்கன்னா உங்களை ஏசப்பாவை நீங்க கஷ்டப்படுத்த மாட்டீங்க. எந்த மனுஷனாலும் நம்ம மேல ஏசப்பா வச்சிருக்க அன்ப அளவுக்கு அன்பு வைக்க முடியாது. ஏன்னா ஏசப்பாவோட அன்பு அதிசயமான அன்பு. நம்ம இனிமேல் அது ஏசப்பாவோட அன்பை அசாட்ட பண்ணாம நம்மளோட அன்பை திருப்பி ஏசப்பாக்கு காமிக்கணும். அதான் ஏசப்பா எதிர்பார்க்கறாங்க. ஐயோ என் பிள்ளை என்ன நேசிக்க மாட்டானான்னு சொல்லி ஆவலா காத்துட்டு இருக்காங்க. சோ இனிமேட்டாவது ஏசப்பாவை நீங்க நேசிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் மேட்டம் ஜெஸ்ஸில சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய் ஃப்ரெண்ட் ஜெஸ்ஸி.